இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பூத்த பிச்சி பூவோட அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் மொட்டா பறித்து தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த வாட்டி நீங்கள் நான் பூ பறிக்கிற வீடியோவை நீங்கள் பாருங்கள். எல்லாம் பளிச்சு பளிச்சு நிற்கிறாங்க, வெள்ளையாக பூத்து நிற்கிறாங்க. ஏன் பறிக்காமல் ஆயிடுச்சுன்னா, நேற்றுக்கு கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில் போக வேண்டியதாகிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அதனால் என்னால் பறிக்க முடியல, மொட்டாயிட்டு பறிக்க முடியல. இந்த பூக்களை இந்த மொட்டாயிட்டு பறிக்க வேண்டிய டைம் அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மொட்டை நம்ம பறிக்க வேண்டிய டைம் டக்கு டக்கு டக்குன்னு பறிக்க வேண்டிய டைம் ரொம்ப அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னு சொல்ல தெரியல, ஆனால் நல்லா இருக்கும் பூ பறிக்கிறது. காராமணி விதையெல்லாம் விதை வந்துருச்சுங்க. கா பறிக்காமல் விட்டுட்டேன், விதையாயிருச்சு. காராமணியெல்லாம் நம்ம அந்த டைமுக்கு அந்த ரெண்டு நாளில் பறிச்சிடணும். கரெக்டான பக்கம் வந்தோன்னா அந்த ரெண்டு நாளில் பறிச்சிடணும். அந்த ரெண்டு நாளாக விட்டுட்டோமா அது முத்தி போயிடும். சரி இருக்கட்டும் சொல்லி விதைக்க வேண்டிய விட்டுட்டேன். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் காலையில் செடிக்கு தண்ணி ஊற்றக்கு ஆறரை மணிக்கு வந்துடுவேங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆறரை மணிக்கு வந்துடுவேன். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினி இது ஃபிஃப்டி மினிட்ஸில் ஊற்ற பார்ப்பேன். ஃபிஃப்டி மினிட்ஸ் இரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஊற்ற பார்ப்பேன். அந்த டைமெல்லாம் பத்தாது. ஆனால் என்ன பண்ணுறது, அவசரத்தில் ஊற்றுறது, அவசர அவசரமாக கோரி ஊற்றிக்கிட்டு ஓடுறது கடைக்கு. அதனால் சரி அந்த அவசரத்துலேயும் ஊற்றிக்கிட்டு இந்த பூவெல்லாம் பறிக்க தொடங்கிட்டேன். பூத்து முடிஞ்சிருச்சுன்னா அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நாலு மணி அளவுலலாம் கீழே தொழிஞ்சிருங்க. தொழிஞ்ச உடனே எனக்கு அதை கா மிதித்து நடந்து போ போகக்கூடிய டைம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், பூவை மிதித்து நடந்து போகிற மாதிரி. சரி அதனால் பூக்களெல்லாம் பறிச்சிடலாம், அப்படி பூ பறித்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க, வெள்ளை வெள்ளை வெள்ளையன்னு நிற்கிது. அதனால் எல்லாத்தையும் பறித்து நமக்கு கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சேங்க. பறிக்கூடிய டைம் இவ்வளோ இருக்கும்னு நினைக்கல. அது விரிஞ்சனால நிறைய இருக்குதா அல் அதனால் இருக்குதான்னு தெரியல. விரியாத்த விரிஞ்சனால தான் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. தட்டு நிறைய இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்துட்டேன். எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்களேன். என் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டது தாங்க. வெள்ளை பிச்சி பூன்னு தான் நட்டேன். ஆனால் இது இங்கே வந்து பூக்கிறதெல்லாம் கத்திரிப்பூ கலரில் தான் இந்த பூக்குது. லைட்டாக ஒரு கத்திரிப்பூ கலர் வரும் இந்த பிச்சி பூவில். சிலவங்களுக்கு இந்த வாசனை பிடிக்க மாட்டேங்குது, தலைவலி வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதோட வாசனை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வச்சா சீக்கிரத்தில் வாடியும் போகும், ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அது தலையில் வைக்கணும், மொட்டா வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். வாசனையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு விரிஞ்சதுனால, ஆனாலும் எனக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.